வெறும் வெங்காயம் ஜீரகத்தை வச்சு ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான சட்னி, இட்லி தோசை கூட சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த சட்னியை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஸோ நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு கால் கிலோ வெங்காயத்தை நல்லாவே வாஷ் பண்ணி இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம வெறும் கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை நான் இன்றைக்கி சேர்த்துட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கரிஞ்சிராமல் லைட்டாக மணம் வர வரைக்கும் நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். ஜீரகம் கரிஞ்சால் சட்னியோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ அதனால் கரிஞ்சிராமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு. இப்போது செப்ரேட்டாக ஒரு பிளேட்டுக்கு வந்து இதை மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஒன்று டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் லைட்டாக காஞ்சதும் ஒரு அஞ்சாறு பூண்டு பல்லை நல்லாவே உரித்து சேர்த்துக்கலாம். காரம் ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்க்கலாம். நான் அன்றைக்கி ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து எவ்வளோ வதங்குதோ அந்த அளவு சட்னி வந்து நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். ஏன்னா நல்லாவே வதங்கலைன்னா வெங்காயம் வந்து பச்சை ஸ்மெல் அடிக்கும், சட்னி வந்து அவ்வளோ டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் இருந்தாலும் ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு சின்ன துண்டு, அதாவது சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி வந்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த சட்னியில் வந்து தக்காளி சேர்க்கிற போது கிடையாது. அதனால் புளிப்புத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன துண்டு புளியை வந்து இதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெங்காயம் புளி நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லாவே ஆற வச்சு எடுத்துக்கலாம் இந்த வெங்காயத்தை. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம வறுத்து எடுத்த ஜீரகத்தை வந்து செப்பரேட்டாக தான் நம்ம அரைக்கணும். அந்த வெங்காயத்தை கூட போட்டு அரைக்கக்கூடாது. ஸோ முதல்ல ஜீரகத்தை வந்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஜீரகம் கூட நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். மத்தியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லாவே ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவு ஃபைன் பேஸ்ட்டாக அரையுதோ அந்த அளவு நம்மளுக்கு சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப திக்காக கிடைக்கும். ஸோ நல்லா அரைச்சதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூட வந்து தாளிப்பு சேர்க்க போகிறோம். நம்ம நார்மலாகவே கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளிப்போம். அது கூட கொஞ்சமாக ஒரு சின்ன பிஞ்சளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு தாளிச்சிங்கன்னா மணமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் இந்த சட்னிக்கு வந்து. மறக்காமல் பெருங்காயத்தூள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேருங்க இந்த சட்னிக்கு. அவ்வளோதான், நம்ம டேஸ்டி அண்ட் சூப்பரான இன்ஸ்டன்ட் வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. தக்காளி எதுவுமே சேர்க்காம இட்லி தோசை கூட அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஜீரகத்தை வந்து வறுத்து எடுத்தோம் இல்லையா, ஸோ அந்த அந்த ஜீரகத்தோட அரோமேட்டிக் வந்து சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த சட்னி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.